நம்ம அன்னை தெரசா அம்மா எத்தனை பேருக்கு தெரியும்? அம்மா எத்தனை பேருக்கு தெரியும்? ஐயோ என்ன கையை அப்படி தூக்குறீங்களே. எல்லாருக்கும் தெரியும். அவங்க செய்த காரியம் தெரியுமா? ஒரு நாள் எல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, பெரியவங்களுக்கு சாப்பாடு இல்லை. ஐயோ என்ன பண்ணுறது, இவங்களுக்கு சாப்பாடு வேணுமேன்னு ஆதங்கம். தாய் உள்ளம் துடிக்குது, எங்கன்னா போய் அட்னாக்கு எதனா கேட்டு வாங்கி கொடுக்கலாம் அந்த பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அன்னை தெரசான்னா சும்மா ஐயோ நம்ம நம்ம கிறிஸ்டின் அம்மா அவங்க ரொம்ப அப்படியே உலக பேர் புகழ்ச்சி பெற்றாங்கன்னு நினச்சிக்காத. உலக புகழ்ச்சி பேர் பெற்றது சும்மா வரல. அவங்க கேட்கவும் இல்லை எனக்கு வந்து கொடுன்னு. அவங்க அந்த மாதிரி ஆள் சொல்லாதவங்க அவங்க. அப்போ ஒரு பெரிய பணக்காரன் வீட்டுக்கிட்ட போய் வாசப்படியில் நின்று கேட்டுக்கிட்டு நின்று, ஐயா பிச்சைக்காரங்களுக்கு வேலை தொழில் இல்லை அப்படின்னு அவன் நேராக வந்தானா. என்னம்மா ஐயா எங்கள் பிள்ளைங்க சாப்பிடல ஐயா, எதனா இருந்தால் கொடுங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் வேலை தொழில் இல்லை, எங்கன்னா போயிட்டு எதனா வேலை கீழே செஞ்சு எதனா சம்பா சாப்பிடுங்க, பிச்சை எடுக்கிறது விட்டா வேற வேறு தொழில் இல்லையா அப்படின்னுனா. இல்லையா எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பட்னியாக இருக்குது ஐயா அப்படின்னு கை நீட்டின உடனே காரி துப்புனானா. கையில் என்ன எச்ச. அவங்க சொன்னாங்களாம், எனக்கு போதும் ஐயா, கொடுத்தது போதும் ஐயா அப்படின்னு நேராக அந்த ஹோமில் வந்து முழங்கால் படிட்டு துப்பிட்டு போயிட்டான் அவன் உள்ள. இவங்க நேராக ஹோமில் வந்து அந்த ரூமில் வந்து முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இன்றைக்கு இது கொடுத்ததற்காக சோத்திரம். ஹல்லேலூயா. நல்லா சாப்பிட்றோம், நல்லா நிம்மதியாக இருக்கிறோம்.